பாருங்க, இரவிரவா பார்த்தீங்கன்னா மீன்கள் இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அத்தனை மீனும் இங்கே கிடைக்கும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அப்படி இருக்கும்னு சொல்லிக்கிறேன். எல்லா மீனுமே இந்த இடத்துல இருக்குது. நத்தார் உடுப்புகள் எல்லாம் போட்டு ஆட்கள் வந்திருக்கணும். இதுல பார்த்தீங்கன்னா வெடிகள் எல்லாம் விட்டு கொண்டிருக்காங்க. ஆட்கள் வெடிகள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளவுக்கு அழகாக இந்த இடம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாட்டெல்லாம் போட்டு எவ்வளவுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்காங்க சொல்லி பாருங்க. ஒரே ஃபன் தான் போல எல்லாரும். காய்ஸ், நாங்கள பூரிசெல்லாம் கொடுத்துறாங்க போல, வேற லெவல்ல இருக்கும் போல. போய் பாப்போம் என்னவா இருக்குன்னு சொல்லி. பாட்டெல்லாம் போடுறாங்க. பாருங்க, நான் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த பூரிசெல்லாம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு அழகா அலங்கரிச்சு வச்சுக்காங்க சொல்லி பாருங்க. இதே பாருங்க, அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. இந்த வீட்டை பாருங்க, எவ்வளவுக்கு அழகா அலங்கரிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஹாய், வெடிக்கடையை பாருங்க, வெடிக்கடையை எவ்வளவு சூழ்ந்து நிக்கிறாங்க சொல்லி. ஃபன் எடுக்காங்க. இது பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண கோட்டை பகுதி. இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு வாகனங்கள் நிக்குதுன்னு சொல்லி. ஐஸ்போல வாகனம் எல்லாம் நிக்குது பாருங்க.
பண்ணையடிய லைட் எல்லாம் பூட்டி எவ்வளவுக்கு அழகாக அலங்கரிச்சு வச்சுருக்காங்க சொல்லி பாருங்க. இடமே மாறிடு கைஸ். வா, வேற லெவல்ல இருக்குது. நத்தார் உடுப்புகள் எல்லாம் போட்டு ஆட்கள் வந்திருக்கணும். நல்லூருக்கு சனங்குஞ்சமாய் பாத்தீங்கன்னா கிரவுட்டா இருக்குது. சின்னாக்கள் எல்லாம் விளையாடி கொண்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸ் என்றபடியா நிறைய பேர் நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. பொடுசார்லாம் இந்த இடத்துல கடமையில நிற்கிறது நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. காய்ஸ் இவ்வளவு பேர்னு சொல்லி பாருங்க, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர் நிற்பாங்கன்னு சொல்லி. இந்த இடமே பாத்தீங்கன்னா செலிப்ரேஷன் மூட்டுக்கு வந்துட்டுன்னு சொல்லி சொல்லணும். பாருங்க, தொடர்ந்து போலீசார்லாம் கடமையில ஈடுபட்டு கொண்டிருக்கணும். எவ்வளவுத்துக்கு நிறைய பேர் வந்து இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்க சொல்லி பாருங்க. இந்த இடத்துல கடை போட்டாக்களுக்கெல்லாம் இன்றைக்கு பாத்தீங்கன்னா சரியான லாபம் தான். அவ்வளவுக்கு பாத்தீங்கன்னா இடத்துல நிறைய மக்களை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. எதிர்பார்க்கிற இவ்வளவு பேர் இந்த இடத்துல வந்து கூடுவாங்கன்னு சொல்லி சொல்லி வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்திருக்காங்க பாருங்க. வேற லெவல்ல இருக்கு இந்த பிளேஸ். கைஸ் இந்த பண்ணையடியில உள்ள மீன் சந்தையை பாருங்க, எவ்வளவுத்துக்கு அழகாக இப்ப அமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இரவும் பாத்தீங்கன்னா மீன் வித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. பாருங்க, இரவிரவா பாத்தீங்கன்னா மீன்கள் இங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அத்தனை மீனும் இங்க கிடைக்கும். அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அப்படி இருக்கும்னு சொல்லிக்கிறேன். எல்லா மீனுமே இந்த இடத்துல இருக்குது. விலை சொல்லுங்களா அண்ணா?
கனவா, பெரிய கனவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. இது அதுக்கடுத்த சைஸு ஆயிரத்தி ஐநூறு. இது அதுக்கடுத்த சைஸு ஆயிரத்தி முந்நூறு. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு பெரிய இறால். இது அடுத்த சைஸ் இறால் ரெண்டாயிரம். விலை மீன் ஆயிரத்தி ஐநூறு கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ. ஆ
இது அடுத்த சைஸ் சின்ன மீன் ஆயிரத்தி முந்நூறு.
ஓகே.
வேறு பெரிய வேறு ஆயிரத்தி ஐநூறு.
இது சின்ன மீன், இது ஐநூறு கிலோ. இதுவும் ஐநூறு. இது அறநூறு. இது ஆயிரத்தி ஐநூறு சீலா. சின்ன பாறை இது ஆயிரத்தி முந்நூறு. நண்டு எண்ணூறு. இது ஆயிரத்தி ஐநூறு பெரிய நண்டு.
விலை என்ன மாதிரி? என்ன காலத்தை ஒப்படைக்குள்ள விலை இப்ப என்ன மாதிரி குறைஞ்சிருக்கா, கூடி இருக்கா, என்ன மாதிரி?
இப்போதைக்கு விலை பரவாயில்ல, ஒரு நார்மலாக தான் போயிட்டு.
புது அரசாங்கம் தானே வந்திருக்குது. ஸோ விலை வாசியில என்ன மாதிரி இருக்குது?
ஓ, தான் தெரியும், இன்னும் ஒன்றும் போகுது.
ஓகே, சரியா, நன்றி. ஓகே.